இந்த வீடியோல நம்ம டென்த் ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய அலகு ஆறுல இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் தொடர்பான இம்பார்ட்டன்ட் one line questions தான் பார்க்க போறோம். ஸோ முதல் கேள்வி, ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களை எந்த பெயரில் குறிப்பிட்டனர்? ஸோ ஆங்கிலேயர் வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர்களை வந்து பாத்தீங்கன்னா போலிகார் அப்படிங்கிற பெயர்ல தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பாளையக்காரர். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பாளையக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவர். தேர்ட் ஒன், வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் பாளையக்காரர் முறை எந்த அரசில் நடைமுறைப்படுத்தப்பட்டது? சோ எந்த அரசுல வந்து பாத்தீங்கன்னா காகதிய அரசு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாளையக்காரர் முறையை கொண்டு வந்திருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ பிரதாபருத்திரனின் ஆட்சி காலம் காகதிய அரசு, வாராங்கல். ஓகேங்களா? அவங்க வந்து எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னா வாராங்கல் பகுதியை சேர்ந்தவர்கள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாலாவது கேள்வி, பாளையக்காரர் முறையை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டுக்கு யார் கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மதுரையை சேர்ந்த விஸ்வநாத நாயக்கர் தான். ஓகேங்களா? சோ அவருடைய அமைச்சரான அரியநாதர் உதவியோட தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த பாளையக்காரர் முறையை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையக்காரர்கள் இருந்திருக்க கூடும் சொல்லியிருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள், பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையங்கள். சோ பாளையக்காரர்கள் கிடையாது, பாளையங்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்திருக்க கூடும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆறாவது கேள்வி, பாளையக்காரர்களுடைய காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ பாளையக்காரர்கள் எதுக்கு நியமிக்கப்பட்டாங்கன்னா ஒரு பகுதியை கொடுத்துருவாங்க, அதுல இருந்து நிலவசி நிலவரியை வசூலிக்கணும், அந்த பகுதியில இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கெல்லாம் காப்பாற்றணும். சோ இதற்காக தான் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. சோ அவங்களுடைய காவல் காக்கும் கடமை வந்து பாத்தீங்கன்னா படிக்காவல், அரசு காவல் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஏழாவது கேள்வி, பரம்பரை பரம்பரையாக எத்தனை பாளையங்கள் இருந்திருக்கணும்? சோ இப்பதான் பார்த்தோம் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் இருந்திருக்கக்கூடும். அடுத்து பாளையக்காரோடைய புரட்சி. சோ அந்த புரட்சிகள், அந்த பாளையக்காரோட புரட்சி நடைபெற்ற ஆண்டு. சோ எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு வரைக்கும். சோ பூலித்தேவர்ல இருந்து தொடங்கி மருது சகோதரர்கள் வரைக்கும் வந்துட்டு இந்த பாளையக்காரோட புரட்சி நடைபெற்றிருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பூலித்தேவர் எந்த பாளையக்காரரிடம் மிகுந்த செல்வாக்கை பெற்றிருந்தார்கள்? சோ பாளையக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பாளையக்கா கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள் சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க இந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களை. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவர் பாத்தீங்கன்னா இந்த மேற்கு பாளையக்காரர்கள்ட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த செல்வாக்குடன் நட்புணர்வோடும் வந்துட்டு இருந்திருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பத்தாவது கேள்வி, எந்த பாளையக்காரர்கள் பூலித்தேவரின் கூட்டமைப்பில் இணையவில்லை? சோ ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறதுக்காக பூலித்தேவர் வந்துட்டு ஒரு கூட்டமைப்பை, பாளையக்காரர்கள் கூட்டமைப்பை உருவாக்குவாரு. அதுல வந்துட்டு நிறைய பாளையங்கள் இணையும். அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த சிவகிரி பாளையம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் உங்களோட கூட்டணியில இணையலன்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? சோ பூலித்தேவரோட இணையாத பாளையக்காரர்கள் பாத்தீங்கன்னா சிவகிரி பாளையக்காரர்கள்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது கேள்வி, களக்காடு போரில் வெற்றி பெற்றவர். சோ இந்த களக்காடு போர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாபூஸ் கானுக்கும், ஓகேங்களா? சோ மாபூஸ் கானுக்கும் பூலித்தேவருக்கு இடையில நடைபெறும். மாபூஸ் கான் அடுத்து பூலித்தேவர். சோ இவங்களுக்கு இடையில நடைபெறும். சோ இந்த போர்ல யாரு ஜெயிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூலித்தேவர் தான் ஜெயிப்பாரு. மாபூஸ் கான் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா கர்நாடக நவாபுடைய சகோதரர். இவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்றவர். ஓகேங்களா? சோ அதுல வந்து யார் ஜெயிப்பான்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவர் தான் வந்துட்டு வெற்றி பெறுவார் இந்த களக்காடு போர்ல. அடுத்து பாத்தீங்கன்னா யூசுப் கானோட இயற்பெயர் என்ன? யூசுப் கானோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா மருதநாயகம். சோ மதமாற்றத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரோட பெயர் மருதநாயகம். கான் சாஹிப் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யூசுப் கான், கான் சாஹிப், மருதநாயகம். சோ இது மூன்றுமே ஒண்ணுதான். அடுத்து பதிமூணாவது கேள்வி, பூலித்தேவருடைய மூன்று முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்த ஆண்டு. சோ ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு மே பதினாறுல தான் பாத்தீங்கன்னா பூலித்தேவருடைய மூன்று முக்கியமான கோட்டைகளான உம் வாசுதேவநல்லூர், பனையூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு வரும் ஆஹ் நெற்கட்டும் சேவல். ஓகேங்களா? சோ இந்த மூணையுமே வந்துட்டு இந்த கைப்பற்றியிருப்பாரு யூசுப் கான். ஓகேங்களா? சோ இந்த யூசுப் கான் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயரால் அனுப்பப்பட்ட ஒரு நபர் தான். போய் இந்த மாதிரி வந்து பூலித்தேவரை வந்துட்டு பகுதியில கைப்பற்றிட்டு வான்னு சொல்லிட்டு என்னது அவரை வந்து ஆங்கிலேயர்கள் அனுப்பிச்சிருப்பாங்க யூசுப் கான். ஓகேங்களா? யூசுப் கானை அனுப்பிச்சிருந்திருப்பாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய மூன்று முக்கிய கோட்டைகளை கைப்பற்றி இருந்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாவது கேள்வி, யூசுப் கான் நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. சோ யூசுப் கான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாளையக்காரர்களுக்கு ஆதரவா செயல்படுவாரு. சோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு அவரை தூக்கிலிடுவாங்க. சோ தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. அடுத்த கேள்வி, ஆங்கிலேயரிடம் தோற்ற பிறகு பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு. ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூலித்தேவர் வந்துட்டு ஆஹ் ஒரு சர்டன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கிட்ட தோத்து போயிருவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னது மறுபடியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு இந்த காலகட்டத்துல ஆங்கிலேயர்கிட்ட வந்து ஜெயிச்சு என்னது மறுபடியும் வந்துட்டு நெற்கட்டும் சேவலை வந்து கைப்பற்றிடுவாரு. சோ என்னதான் வந்து இந்த டைம்ல கைப்பற்றி இருந்தாலும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேப்டன் கேம்பிள் அப்படிங்கிறவரால வந்துட்டு மறுபடியும் ரெண்டு வருஷத்திலேயே தோற்கடிக்கப்பட்டுருவாரு. ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல பூலித்தேவரா பூலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டான்னு கேட்டாங்கன்னா கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரால் தோற்கடிக்கப்படுறாரு. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் பூலித்தேவர் வந்துட்டு நாடிழந்த நிலையிலேயே வந்துட்டு இறந்துடுறாரு, காலமாயிடுறாங்கன்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சோ ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு இந்த இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்டான கொஸ்டின். யாரால் வந்து தோற்கடிக்கப்பட்டான்னா கேப்டன் கேம்பல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுவும் டிஎன்பிஎஸ்சில கேட்ட கொஸ்டின், ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார்? ஓகேங்களா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவருடைய படைப்பிரிவுல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார் ஒண்டி வீரன் பூலித்தேவர். அடுத்து வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அவருடைய காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாரின் காலம். ராமநாதபுரத்து செல்லமுத்து சேதுபதியுடைய மகள் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரோட கணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முத்து வடுகநாதர். ஓகேங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கையை சேர்ந்தவர். சிவகங்கையை சேர்ந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முத்து வடுகநாதர். இந்த சிவகங்கையுடைய படை தளபதிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய மருது சின்ன மருதுன்னு சொல்லப்படுற மருது சகோதரர்கள். ஓகேங்களா? வேலுநாச்சியாருடைய மகள் யாருன்னு பாத்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? சோ வெள்ளச்சி நாச்சியார் தான் பாத்தீங்கன்னா வேலு நாச்சியாருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருபதாவது கேள்வி, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு காளையார் கோயில் நடந்த அரண்மனையை தாக்கி முத்துவடுகநாதரை தோற்கடித்த ஆங்கிலேயர். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா கர்னல் பான்ஜோர் அப்படிங்கிற ஆங்கிலேயரால் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முத்துவடுகநாதர் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? சோ சிவகங்கை வந்துட்டு என்ன பண்ணிருக்கோம், ஆங்கிலேயர் கையிலுக்கு போயிருக்கும். அடுத்து வேலுநாச்சியார் தப்பி சென்று யாருடைய பாதுகாப்பில் வாழ்ந்தார்? சோ கோபால நாயக்கர், அதாவது திண்டுக்கலை சேர்ந்த திண்டுக்கல் பாளையத்தை சேர்ந்த அந்த கோபால நாயக்கரோட பாதுகாப்புலதான் வந்து பாத்தீங்கன்னா எட்டு ஆண்டுகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வாழ்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ எத்தனை ஆண்டுகள்? எட்டு ஆண்டுகள். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை தாக்க யாருடன் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார்? சோ என்ன பண்ணணும், கணவனை கொன்றுவாங்க. வேலுநாச்சியாரோட கண கணவரை இந்த காளையார் கோயில் அரண்மனையை தாக்குனாங்கல்ல, சோ அப்பவே வந்துட்டு ஆங்கிலேயர் கொன்றுவாங்க. சோ அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கோபால நாயக்கர் பிளஸ் ஹைதர் அலி இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி இருப்பாங்க. சோ கூட்டணியை உருவாக்கி என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு ஜெயிச்சு என்ன பண்ணிருப்பாங்க, சிவகங்கையை கைப்பற்றிடுவாங்க. அடுத்து வேலுநாச்சியாருடைய சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் யார்? சோ யாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய அமைச்சரான தளவாய் தாண்டவராயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹைதர் அலிக்கு வந்துட்டு எங்களுக்கு இவ்வாறு வந்துட்டு காலாட்படைகளும் ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் வந்துட்டு என்னது போட்டியிடுறதுக்கு தேவை, போர் புரியறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வேலுநாச்சியாரோட சார்பில் ஹைதர் அலிக்கு எழுதியிருந்திருப்பாரு. எந்த மொழியிலன்னு பாத்தீங்கன்னா உருது மொழியில வந்துட்டு கடிதம் எழுதியிருந்திருப்பாங்க. ஏன்னா வேலுநாச்சியாருக்கு என்ன தெரியும், உருது மொழி. அவர் வந்து பன்மொழி புலவர், உருது மொழி, பிரெஞ்சு இதெல்லாமே தெரியும், தமிழ், ஆங்கிலம் எல்லாமே தெரியும் வேலுநாச்சியாருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டையோட படை தலைவராக இருந்தவர் யார்? ஓகேங்களா? திண்டுக்கல் கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா படைத்தலைவராக ஹைதர் அலி ஆட்சியில் இருந்த பொழுது திண்டுக்கல் கோட்டையோட படைத்தலைவராக இருந்தவர் சையத். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு உதவிகள் செய்வாங்க. ஓகேங்களா? சோ படையை அனுப்பி அந்த போருக்கு உதவி செய்வாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யாருடைய உதவியினால் வேலுநாச்சியார் அரசியாக முடிசூட்டி கொண்டார்? சோ அரசியாக யார யாருடைய உதவியினால சூட்டி கொண்டார்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராணுவ உதவிகள் யார் செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா கோபால நாயக்கரும் ஹைதர் அலியும். ஓகேங்களா? சோ யாருடைய உதவியினால வந்துட்டு அரசியாக முடிசூட்டி கொண்டான்னு சொன்னா மருது சகோதரர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது கேள்வி, உடையாள் என்ற பெண்களின் பிரி படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தியவர். ஓகேங்களா? சோ குயிலி. சோ குயிலி அப்படிங்கிறவ பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாருடைய அஹ் நெருக்கமான தோழி. ஓகேங்களா? சோ இந்த குயிலி தான் வந்து பாத்தீங்கன்னா உடையாள் அப்படிங்கிற அஹ் பெண்களுடைய படைப்பிரிவை தலைமையேற்று வழி நடத்தியவர். அடுத்து குயிலி வந்துட்டு தனக்கு தானே நெருப்பு வைத்துக் கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கை சேதப்படுத்திய ஆண்டு. ஓகேங்களா? சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷாரோட ஆயுத கிடங்கை சேதப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்து பாத்தீங்கன்னா தனக்கு நானே நெருப்பு வச்சுக்கிட்டு என்னது அதுல போய் விழுந்து அந்த ஆயுத கிடங்கையும் வெடிக்க வச்சிருவாங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை. சோ வீரபாண்டிய கட்டபொம்மனோட தந்தை ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். சோ வீரபாண்டிய இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வீரபாண்டிய கப்ப கட்டபொம்மன் பாத்தீங்கன்னா முப்பது வயதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பாளையக்காரராக அரியணை ஏறுவார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, கட்டபொம்மன் செலுத்த வேண்டிய நிலவரி நிலுவை. சோ இது ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. சோ மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடாக்கள் வந்துட்டு அவர் செலுத்த வேண்டியது, அதாவது நிலவரி நிலுவையா இருந்துச்சு. ஓகேங்களா? மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடாக்கள். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பதாவது கேள்வி, கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்த இடம். சோ ராமநாதபுரம். ஓகேங்களா? சோ ஜாக்சன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு கலெக்டர் தான் வந்துட்டு ஜாக்சன். ஓகேங்களா? சோ இவர் வந்துட்டு வரி செலுத்த வரி வந்துட்டு செலுத்தலைன்னு சொல்லிட்டு என்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது கேள்வி, கட்டபொம்மனை விடுதலை செய்தும் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்தும் ஆஹ் செய்த ஆள் ஆளுநர். சோ கட்டபொம்மனை வந்துட்டு என்ன பண்ணியிருந்திருப்பாரு, ஜாக்சன் வந்துட்டு சிறைப்பிடிக்க ட்ரை பண்ணுவாரு, அவர் தப்பிச்சு போயிருவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதராஸ் ஆளு ஆளுநர் குழுக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்திருப்பாரு. சோ அதன்படி கட்டபொம்மனை விசாரிப்பாங்க. ஜாக்சன் வந்து தன்னை இவ்வாறெல்லாம் நடத்தினார்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த குழு வந்துட்டு ஜாக்சனை வந்துட்டு பணியிடம் பணியிடை நீக்கம் செய்து அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, அதுக்கு பதிலா புதிய ஆட்சியர் நியமிக்க நியமிக்கப்படுவாரு. சோ இதை யார் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா எந்த ஆளுநர்னு பாத்தீங்கன்னா எட்வர்டு கிளைவ். அடுத்து புதிய ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டவர். சோ ஜாக்சனை வந்துட்டு பணியிடை நீக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் புதுசா யாரு நியமிக்கப்படுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எஸ் ஆர் லூசிங்டன். அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர். சோ தென்னிந்திய கூட்டமைப்புனா தென்னிந்தியாவை சேர்ந்த அந்த பாளையக்காரர்களா ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்படும். சோ அதை ஏற்படுத்தினவர் சின்ன மருது பெரிய மருது என்ற மருது சகோதரர்கள். அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கிய ஆங்கிலேயர். ஓகேங்களா? So major Bannerman. So இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல வேலுநாச்சியார் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முத்து வடுகநாதரை வந்து தோற்கடிச்சவர் வந்துட்டு பாஞ்சோர். ஓகேங்களா? சோ இந்த ஆங்கிலேய அதிகாரிகளை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும், பொறுத்துகளை கூட்டி கே பொறுத்துகளை கேட்பாங்க பாஞ்சோர். சோ இது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கிய ஆங்கிலேயர் வந்துட்டு மேஜர் பானர்மன். சோ எந்த எந்த டைம்ல பாத்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபுவோட டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இது நடந்திருக்கும். வெல்லஸ்லி பிரபு. ஓகேங்களா? பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தாக்கியப்பட்ட பொழுது வெல்லஸ்லி பிரபு தான் ஆளுநரா இருந்திருப்பாரு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா மேஜர் பானர்மேன் தான் பாத்தீங்கன்னா அதை தலைமையேற்று நடத்தி இருந்திருப்பாரு. அடுத்து முப்பத்தி ஐந்து, பானர்மேன் யாரை தூதனுப்பி கட்டபொம்மனை சரணடைய கேட்டுக்கொண்டார்? சோ ராமலிங்கனாரை தூதனுப்பி தான் பாத்தீங்கன்னா கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது கேள்வி, கள்ளர் பட்டியலில் நடைபெற்ற முதலில் கைது செய்யப்பட்டவர். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கட்டபொம்மனுடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியனார் தான் கள்ளர் பட்டியல் நடைபெற்ற முதலில் கைது செய்யப்பட்டிருப்பாரு. சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? ஓ சிவசுப்பிரமணியனார் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. சோ எங்கன்னு பாத்தீங்கன்னா நாகலாபுரத்துலதான் தூக்கிடப்பட்டிருப்பாரு. சோ எந்த டைம்லன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணுல நாகலாபுரம் செப்டம்பர் பதிமூணு அன்று தூக்கிலிடப்பட்டார். அடுத்து கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் சோ கயத்தாறு. ஓகேங்களா? சோ பழையக்கோட்டை திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கயத்தாறு பழையக்கோட்டை முன்பாக தான் வந்து பாத்தீங்கன்னா புளிய மரத்துல அங்க இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் முன்பு தூக்கிலிடப்பட்டிருப்பார், புளிய மரம். ஓகேங்களா? அடுத்து முத்துவடுகநாதரின் திறமையான படைத்தளபதிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னது, அஹ் சிவகங்கையை சேர்ந்தவர் தான் இந்த முத்துவடுகநாதர். சோ அவருடைய படைத்தளபதிகளா பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள்.
சோ இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று குறிப்பிடப்படுவது எது? சோ மருது சகோதரர்களுடைய கலகம் தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர். ஓகேங்களா? சோ இவருடைய கலகம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மனுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருப்பாங்க. சோ ஊமைத்துரை செவத்தையாவும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்ததை அறிந்த சின்ன மருது அவர்களை எங்க அழைத்து சென்றார்? ஓகேங்களா? சோ கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டதுக்கு அப்புறம் அவரோட சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் கைது செஞ்சு வச்சிருப்பாங்க. பாளையங்கோட்டை ஜெயில தான் இருப்பாங்க. சோ அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு வெளியில வருவாங்க. ஓகேங்களா? சோ கமுதி அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு தங்கி இருப்பாங்க. அதை அறிந்த சின்ன மருது அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவார், அவரை வந்துட்டு சிறுவயலுக்கு அழைத்து செல்வார். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. சோ திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களால தான் வெளியிடப்பட்டிருக்கும். சோ இது வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூன் மாதம். ஓகேங்களா? சோ நாட்டுடைய விடுதலையை முன்னிறுத்திய ஒரு பிரகடனம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. அடுத்து மருது சகோதரர்களோட தூக்கிலிடப்பட்ட இடம். சோ இவங்க தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு சாரி அக்டோபர் இருபத்தி நாலு. ஓகேங்களா? சோ வந்துட்டு அக்டோபர் இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம், ஆஹ் தூக்கிலிடப்பட்ட தேதி. இதே ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊமைத்துரை, அதாவது ஊமைத்துரை செ செவத்தையா இவங்களுடைய தலை துண்டிக்கப்பட்ட ஆண்டுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறு. சோ கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் தலை துண்டிக்கப்பட்டது இந்த டைம்ல. ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டையில தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க மருது சகோதரர்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலகக்காரர்களில் எழுபத்தி மூணு பேர் எங்கு நாடு கடத்தப்பட்டனர்? ஓகேங்களா? சோ இந்த மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டதுக்கு அப்புறம் சோ இந்த கலகத்துல ஈடுபட்டிருந்த மிச்சம் எழுபத்தி மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க நாடு கடத்தப்பட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா மலேயாவுடைய பினாங்கிற்கு தான் நாடு கடத்தப்பட்டார்கள். அடுத்து மருது சகோதரரோட கலகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ இவரோட கலகம் வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கர்நாடக உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு. சோ கர்நாடக உடன்படிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூலை முப்பத்தி ஒண்ணுலதான் வந்துட்டு நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு ஜூலை முப்பத்தி ஒண்ணு. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல பழைய கோட்டை மன்றடியார் பட்டம் பெற்ற மதிப்புமிகு குடும்பத்தில் பிறந்தவர். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை, தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்த்தகிரி என்ற பெயரும் இருக்கு. ஓகேங்களா? தீர்த்தகிரி என்ற தீரன் சின்னமலை. ஓகேங்களா? பழைய கோட்டை மன்றடியார் பட்டம் பெற்ற மதிப்புமிகு குடும்பத்துல. சோ எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு டு இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல என்ன பண்ணிடுவாங்க, இவரை வந்துட்டு தூக்கிலிட்டுருவாங்க ஆங்கிலேயர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொங்கு பகுதியில் வரி வசூலிக்க திப்புவால் அனுப்பப்பட்ட திவான் யாருன்னு பாத்தீங்கன்னா முகமது அலி. ஓகேங்களா? சோ கொங்கு பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு விசாரிச்சு அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கிட்டு இருந்தவர் தான் அந்த தீரன் சின்னமலை. சோ அந்த பகுதியில வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னது திப்புவோட திப்பு சுல்தானோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு. சோ அவரால் அனுப்பப்பட்ட ஒரு திவான் தான் வந்து பாத்தீங்கன்னா வரி வசூலிச்சுட்டு வர்றதுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. சோ அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா முகமது அலி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையை வரி பணத்தை பிடுங்கிக் கொண்டதாக சுல்தானுக்கு பொய்ச்சொல் என்று அறிவுறுத்தியவர் தீரன் சின்னமலை. ஓகேங்களா? சோ வந்துட்டு அவர் இந்த முகமது அலிட்ட இருந்து வரி பணத்தை புடுங்கி இருக்குவாரு தீரன் சின்னமலை. சோ இந்த மாதிரி டயலாக் விடுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திப்புவோட இறப்புக்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அந்த இடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். சோ அந்த மாதிரி ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி அந்த கோட்டையிலே இருந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினதுனால அவ்விடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று கேட்கிறான். சோ ஓடாநிலை. தீரன் சின்னமலைனாலே நம்மளுக்கு இந்த ஓடாநிலை அப்படிங்கிற இடம் ஞாபகத்துக்கு வந்துடணும். சோ அதாவது பாத்தீங்கன்னா இந்த தீரன் சின்னமலைக்கு யாரு பயிற்சி அளிச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமையல்காரரால இவர் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பார். எப்படி வந்து கட்டபொம்மன் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மன்னரால காட்டி கொடுக்கப்பட்டாரோ தீரன் சின்னமலையும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சமையல்காரர்களால் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சோ தீரன் சின்னமலை வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் காட்டி கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. சோ தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. சோ அந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் தூக்கிலிட்டு இருப்பாங்க. சோ என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க தூக்கிலிட்டு இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சங்ககிரி கோட்டை. ஓகேங்களா? சோ ஏன் வந்துட்டு இந்த தூக்கிலிடப்பட்டதெல்லாம் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துகளை கேட்பாங்க. இப்ப கட்டபொம்மன் பாத்தீங்கன்னா கயத்தாறு. ஓகேங்களா? மருது சகோதரர்கள் திருப்பத்தூர், சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரம், தீரன் சின்னமலைனா சங்ககிரி கோட்டை. சோ பொறுத்துகளை கொடுத்துட்டு இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டது சங்ககிரி கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. அடுத்து வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. ஓகேங்களா? சோ வேலூர் புரட்சி வந்துட்டு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, புதிய ராணுவ விதிமுறையை வெளியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சர் ஜான் கிரடாக். ஓகேங்களா? சோ சிப்பாய்களுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு வரும். ஓகேங்களா? அதெல்லாம் பொறுமையாதான் பொறுமை காத்துட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அஹ் தலைப்பாகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலுவை சிம்பிள் அந்த மாதிரி ஒரு லட்சணையை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ புதிய தலைப்பாகையை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருப்பாரு யார்? சர் ஜான் கிரடாக். அதே மாதிரி புதிய ராணுவ விதிமுறைகள், தாடியை வந்துட்டு எல்லாருமே ஒழுங்கா ஷேவ் பண்ணிக்கணும், சமயக்குறிகள் நெற்றியில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலூர் புரட்சி தொடங்கப்பட்டிருக்கும். சோ இந்த வேலூர் புரட்சி தொடங்கிய நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து. சோ அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, வேலூர் புரட்சியில் முதல்ல பலியான ஆங்கிலேயர். ஓகேங்களா? சோ நிறைய ஒரு பன்னெண்டுக்கு மேற்பட்ட ஆங்கிலேய அதிகாரிகள் வந்துட்டு இதுல கொல்லப்பட்டிருப்பாங்க. சோ இதுல முதல்ல முதல்ல பலியானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்னல் பேன்கோட் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு பலியா பலியாகி இருப்பாரு. அடுத்து வேலூர் புரட்சியை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி. சோ இந்த வேலூர் புரட்சியை வந்துட்டு பாத்தீங்கன்னா முற்றிலுமாக அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னு பாத்தீங்கன்னா ஜில்லஸ்பி. வேலூர் புரட்சி அப்படின்னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜில்லஸ்பி ஞாபகத்துக்கு வந்துடணும். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சி அடக்கியவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சியில் புதிய மன்னராக பிரகடனம் செய்யப்பட்டவர். ஓகேங்களா? சோ வந்துட்டு அவங்க புரட்சி நடைபெற்று நாங் உம் அவங்கதான் வெற்றி பெறுவாங்கன்னு நினைச்சு புதிய மன்னராக பதே ஹைதர் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிரகடனம் செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சி தோல்வியில முடிஞ்சிடும். ஆங்கிலேயர்கள் தான் வந்துட்டு வின் பண்ணுவாங்க. அதை அடக்குனவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜில்லஸ்பி. அடுத்து கோட்டையில் மட்டும் எத்தனை வீரர்கள் பிணமாக கிடந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது?
சோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, குண்டடிப்பட்டு இறந்திருப்பாங்க. சோ கோட்டையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு வீரர்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, பிணமாக கிடந்ததாக சொல்லிட்டு ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது திப்புவுடைய மகன்கள் எங்க அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. சோ திப்புவுடன் மகன், சோ அதான் வந்து பாத்தீங்கன்னா பதே ஹைதர் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா புதிய மன்னராக பிரகடனம் செஞ்சிருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த புரட்சி வந்து தோல்வியில முடிஞ்சதும் திப்புவோட மகன்களை வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சியை ஒடுக்குனார்ல ஜில்லஸ்பி, அந்த புரட்சியை அடக்கியதற்காக அளிக்கப்பட்ட வெகுமதி எவ்வளவுன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா புரட்சி நடக்க காரணமா இருந்தவர் சர் ஜான் கிரடாக். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்போது ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங். ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்து புரட்சி நடக்க காரணமாக இருந்தவர்கள். சோ இந்த புரட்சியை ஒடுக்க காரணமாக, அதாவது முற்றிலுமாக வந்து ஒடுக்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜில்லஸ்பி. இவருக்கு எத்தனை பகோடாக்கள் பரிசாக அளிச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா ஏழாயிரம் பகோடாக்கள் வந்துட்டு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கும். அடுத்து வேலூர் புரட்சியின் பொழுது ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டு வில்லியம் பெண்டிங். வேலூர் புரட்சியின் பொழுது ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங். ஓகேங்களா? சோ பாளையங்கோட்டை, அதாவது கட்டபொம்மன் காலத்துல பாளையங்கோட்டை வந்துட்டு கைப்பற்றியது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்லஸ்லி பிரபு ஆளுநராக இருந்த பொழுது. ஓகேங்களா? சோ இது வில்லியம் பெண்டிங் பிரபு வேலூர் புரட்சியின் பொழுது. இது கேட்பாங்க, இது இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநராக இருந்திருந்திருப்பார். ஓகேங்களா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி நடக்க காரணமானவர்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்கு திரும்ப கூப்பிட்டுக்குவாங்க. இவரோட பதவியை பறிச்சுட்டு இங்கிலாந்துக்கு திரும்ப கூ கூப்பிட்டுக்குவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சியான எதிரொலித்த மற்ற இடங்கள். சோ வேலூர்ல மட்டும் நடக்கல, இது எதிரொலித்த மற்ற இடங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பெல்லாரி, வாலஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்திதுர்கம், சங்கரதுர்கம். சோ இந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சி வந்துட்டு எதிரொலிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா புக் பேக் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஸோ புக் பேக்கும் பார்த்துடலாம். ஸோ இந்திய கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர். ஸோ முதல் பாளையக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் பார்த்தோம், பூலித்தேவர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது கிழக்கிந்திய கம்பெனியோட நாடு நாடு பிடிக்கிறதை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சந்தா சாஹிப்புடைய மூன்று முகவர் முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார்? ஸோ யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூலித்தேவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா சந்தா சாஹிப்ங்கிறது ஆற்காடு நவாப். ஆஹ் ஸோ இவருடைய இதுல அமைச்சு இவருடைய அந்த அரசவையில வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்களா இருந்த அந்த மூன்று பேரும் வந்து யாருக்கு விசுவாசமா இருந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பூலித்தேவருக்கு தான் விசுவாசமா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சிவசுப்பிரமணியர் எங்க தூக்கிலிடப்பட்டார்? ஓகேங்களா? சிவசுப்பிரமணியர் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலுல நாகலாபுரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டிருந்திருப்பார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர். ஓகேங்களா? சோ இப்பதான் பார்த்தோம், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். சோ எந்த ஆண்டு? ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? சோ வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை பொழுதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்சி வெடித்திருக்கும். வேலூர் கோட்டையில் புதிய ராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னு பார்த்தோம், சர் ஜான் கிரடாக்.
சர் ஜான் கிரடாக். அடுத்து வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? சோ அதையும் நம்ம பார்த்தோம். கல்கத்தாவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அனுப்பப்பட்டிருப்பாங்க. சோ யாரை வந்து புதிய மாமன்னராக பிரகடனம் செய்திருப்பாங்க? பதே ஹைதர். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர் முறை தமிழகத்தில் டேஸ் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சோ யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? சோ தமிழகத்துலதான். ஓகேங்களா? சோ தமிழகத்துல பாத்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். ஓகேங்களா? நாயக்கர் அவரால் தான் வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது. சோ ரெண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாரும் அவரோட மகள்களும் எட்டாண்டுகளாக யாருடைய பாதுகாப்புல இருந்தாங்க? சோ கோபால நாயக்கருடைய பாதுகாப்புலதான் இருந்தாங்க, கோபால நாயக்கர். அடுத்து கட்டபொம்மனை சரணடைய கூறும் தலை தகவலை தெரிவிக்க பானர்மன் யாரை தூது அனுப்பினார்னு சொல்லி பார்த்தோம். சோ ராமலிங்கனார் தான் தூது ராமலிங்கனார் ராமலிங்கனார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். சோ வந்து பாத்தீங்கன்னா கயத்தாறு. கட்டபொம்மன் வந்து பாத்தீங்கன்னா கயத்தாறு. ஓகேங்களா? சோ பழையகோட்டை முன்பாக புளிய மரத்துல வந்துட்டு தூக்கிலிடப்பட்டார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகள்ல இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ஆறாவது டேஸ் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையில் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். யாரு? பதே ஹைதர். ஓகேங்களா? சோ பதே ஹைதர் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய புதிய மன்னர்னு சொல்லிட்டு எல்லாம் அறிவிச்சாங்க. அடுத்து ஆஹ் சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர் முறை காகதீக பேரரசுல வந்துட்டு நடைமுறையில இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆமா, காகதீக பேரரசு பிரதாபருத்திரனின் ஆட்சி காலம். ஓகேவா? வாராங்கலை சேர்ந்தவர். கரெக்டான ஒண்ணுதான். இரண்டாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கான் சாஹிப்பின் இறப்புக்கு அப்புறம் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் கைப்பற்றினார். சோ கரெக்ட் தான். இவர் வந்துட்டு தோற்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மீண்டும் அதை கைப்பற்றாரு. கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்ற குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல வந்துட்டு தூக்கிலிடப்பட்டார். கரெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்து நாலாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார். தவறு. சோ ஒண்டி வீரன் பாத்தீங்கன்னா பூலித்தேவரோட படைப்பிரிவுலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருந்திருப்பாரு? தலைமையேற்று வழி நடத்தியிருப்பார். சோ வந்துட்டு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒன்று. ஒன்று இரண்டு மூன்று ஆகியவை சரி. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி, கர்னல் கேம்பல் தலைமையின் கீழ் ஆங்கிலேய படைகள் மாபூஸ்கானின் படைகளோடு இணைந்து சென்றனர். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒன்று. கர்னல் கேம்பல் கிடையாது. ஓகேங்களா? சோ கர்னல் கேம்பல் எப்ப வருவாரு? பூலித்தேவர்ல தான் வருவாரு. ஓகேங்களா? சோ அவங்க தலைமையில் ஆங்கிலேய படைகள் மாபூஸ்கானின் படைகளோடு இணைந்து சொன்னார். அது வந்து கர்னல் ஹெரான் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாபூஸ்கானோட படைகளோடு இணைந்து செல்வார். ஓகேங்களா? சோ கேம்பல் தவறு. அடுத்து காளையார்கார் காளையார் கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பின் வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தனர். கரெக்ட். ஓகேங்களா? சோ முத்துவடுகநாதர் இறந்ததுக்கு அப்புறம் வேலுநாச்சியார் வந்து மீண்டும் அரியணை கைப்பற்றுவதற்கு யார் உதவி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தான்.
ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால நாயக்கர் தலைமையேற்று நடத்தினார். ஓகேங்களா? சோ திண்டுக்கலோட கூட்டமைப்பு கோபால நாயக்கர் தான் தலைமையேற்று நடத்தினார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாலாவது வந்து பாத்தீங்கன்னா காரன் வாலிஸ் மே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கம்பெனி படைகளை திருநெல்வேலியை நோக்கி செல்ல உத்தரவிட்டார். காரன் வாலிஸ் கிடையாது, அது வந்துட்டு வெல்லஸ்லி பிரபு தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது திருநெல்வேலி, அதாவது திருநெல்வேலியை நோக்கி செல்ல உத்தரவிட்டது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்லஸ்லி பிரபு தான். ஓகேங்களா? சோ இந்த பாளையக்காரர் புரட்சி நடைபெற்ற காலத்துல காரன் வாலிஸ் கிடையாது. சோ இரண்டு மூன்று இதேதான் வந்து பாத்தீங்கன்னா சரியானவை, இரண்டு மூன்றும் சரியானவை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரன் உதவியை பெற முயன்றார். பூலித்தேவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆங்கிலேயரை எதிர்த்து போறதுக்கு ஹைதர் அலியையும் பிரெஞ்சுக்காரோட உதவியை பெற முயன்றாரு. பட் ஆனா பாத்தீங்கன்னா மராத்தியர்களோடு ஏற்கனவே போர் நடைபெற்று கொண்டிருந்ததுனால ஹைதர் அலியால வந்துட்டு உதவ முடியாம போயிடுச்சு. ஓகேங்களா? ஹைதர் அலி வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர்களோட அந்த டைம்ல வந்துட்டு போர் புரிஞ்சுட்டு இருந்தனால சோ பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது அப்படிங்கிறாங்க. சோ கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரியானதுதான், கூற்றை சரியாகவே விளக்குகிறது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொறுத்துக. சோ தீர்த்தகிரி வந்து பாத்தீங்கன்னா ஓடாநிலை. சோ தீர்த்தகிரி அஹ் தீரன் சின்னமலையில நம்ம யாருக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும்? ஓடாநிலை. ஓகேங்களா? சோ அந்த கோட்டை தான் ஞாபகத்துக்கு வந்துடணும். கோபால நாயக்கர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு திண்டுக்கலை சேர்ந்தவர். கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கலை சேர்ந்தவர். வானர்மன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மனை சரணடைய கோரி ராமலிங்கனாரை வந்து தூது அனுப்பியிருப்பாரு. சுபேதார் ஷேக் ஆதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேலூர் புரட்சி நடைபெறதுல இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சுபேதார் ஷேக் ஆதம் வேலூர் புரட்சி. கர்னல் பான்கோட், சோ நம்ம பார்த்தோம்ல, சோ வேலூர் கோட்டையில வந்துட்டு ஆஹ் அந்த புரட்சியாளர்களால் முதன் முதலில் பலியாக சுடப்பட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்னல் பான்கோட். ஓகேங்களா? சோ வேலூர் கோட்டையில வந்துட்டு ஆஹ் நடைபெற்ற புரட்சியில அவர் சுற்றுவாங்க. ஓகேங்களா? சோ இதான் வந்து புக் பேக் கொஸ்டினும் முடிஞ்சாச்சு. நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? சோ இதுவே வந்துட்டு போதுமான ஒன்றாக இருக்கும். சோ இது எல்லாமே டீட்டெயிலா ஆஹ் இயர்ஸ் முதல் கொண்டு நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க கூற்றுல கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். சோ கண்டிப்பா இயர்ல ஏதாவது ஒண்ணு மாத்தி கொடுப்பாங்க, பேர்ல ஏதாவது ஒண்ணு மாத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சோ இதுல இருந்து நம்ம தெளிவா படிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கூற்று காரணம் கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். Thank you friends.